Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு குட்டியாக விசாகனுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ். யார் வாங்கி யார் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகனுக்கு வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு அம்மாச்சி தாத்தா, இன்னொரு சைடு வந்துட்டு அத்தா மாமா. யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஜேக்கப் சித்தப்பாவும் வனிதா சித்தியும் தான் வந்துட்டு தம்பிக்காக ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நாலு பொருள் ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நமக்கு வந்த பொருள் ஒன்று, அதை வந்து உங்ககிட்ட நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நான் விசாகனுக்கு வந்துட்டு சாரி ரஞ்சிதம் வந்து எப்பவும் ஜெய் விசாகன் சொல்ல சொல்லுவாங்க. ஜெய் விசாகனுக்கு வந்துட்டு காலை லஞ்ச் வந்து நான் வந்து பழம் வேக வச்சு நான் கொடுத்துட்டேன். இப்போ மதியத்துக்கு வந்துட்டு அவருக்கு வந்து ராகி கூழு தான் நான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். அது ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் தான் நான் வந்துட்டு செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். காலையில் நான் ரெடியாக நைட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காலைல ஏஞ்சோடனே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அது கூட வந்து இப்போ தம்பிக்கு வந்துட்டு எத்தனை மாதம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. தம்பிக்கு வந்துட்டு ஒன்பது மாதம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்துட்டு நான் தம்பிக்கு வந்து என்னென்ன சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு லஞ்சு இதுக்கு முன்னாடி வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தேன்னு சொல்லி போட்டிருப்பேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ராகி வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ஒரு ஸ்பூனை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். அது கூட வந்து ஒரு பாதாம் சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் பேஸ்ட் பதத்துக்கு வராது, தண்ணி மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் அரைச்சிட்டேன். கொஞ்சமாக மட்டும் ஃபஸ்ட்டு வந்துட்டு மிக்சி ஜாரில் இதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சோன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தானே அரைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்தாச்சு. திரும்பவும் இதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். இதுதான் அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு. இந்த இது வந்துட்டு சித்தி வந்து அமேசானில் தான் சித்தப்பா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் வந்துட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த வீட்டு அட்ரஸ் தான். இப்போ அவங்க பிரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட்டாக பார்த்துட்டேன். இப்போ வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து காட்டுறேன் என்ன வாங்கியிருக்காங்கன்னு. எப்படியும் ஆஹா நல்ல வேலைக்கு நான் கூட அந்த அட்டைப்பட்டி எங்கிட்ட தெரியுதான்னு பார்த்தேன். இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஏன் சீட்டா மாமா இந்த இவர் தான் சரி, நானே இங்கே வச்சுப்பேன். என்ன வாங்கியிருக்காங்கன்னா என்ன டப்பாக்குள்ளேருந்து வர மாட்டேங்குது. விசாகனுக்கு சேர். சார் இங்கே வா சாமி,
ஓய் சேர்டா, இங்க பாரு, இங்க அவன் பாரு.
இங்கே பாரு,
சேருக்கு வாடானா அட்டைப்பெட்டிக்கு போறான்.
இங்க பாரு சாமி, இங்க பாரு, இங்க பாருயா.
தங்கப்பில தங்கப்பில
இரு, அவனை தூக்குறேன். இங்க காட்டுவோமா? அப்பா பார்த்துட்டான். இல்லப்பா.
வந்துட்டான், பார்த்துட்டான்.
ஏய் விசாகனுக்கு குட்டி சேர். ம் சூப்பரா இருக்கு. இது வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பரா, ஆனா எந்த ஒரு டேமேஜ் அதெல்லாம் எதுவும் இல்லாம சூப்பரா அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த கவருக்கு கவர் ஆச்சு, அட்டைப்பெட்டிக்கு அட்டைப்பெட்டி இப்படி தள்ளிட்டு போற. ஏய் பாத்தியா இல்லையா எப்படி வர்றத? இங்க வா சாமி, அம்மா உட்கார வைக்கணுங்க வாங்க. ஏன்னா நான் மடியிலே வச்சுட்டு சாப்பாடு விட்டுறேன்னா அதனால சித்தி வந்து அப்பதான் அவனுக்கும் வந்து பழக்கமாவான், ஒரே இடத்துல உட்காரணும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பழக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தை ஏம்மா விடு சாமி, இங்க அம்மா வச்சுறேன். அப்பா விசாகனுக்கு சூப்பர். இனிமே வந்துட்டு சாப்பாடு இங்க வச்சிடலாம்.
டேய்
ஆனா ஒரு எத்து எத்தி விட்டுருவான் இவன். கிண்ணத்துல வீட்டுல வச்சிருக்கதே எத்தி விடுறான், இதுல எப்படி இருக்க போறான் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இங்கே இங்க பாருடா.
இங்கே பாரு சாமி. ஏய்
இனிமே இதுலதான் வந்துட்டு கொஞ்சம் இதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஊட்டுவேன். ஆனா கீழே ஏதாவது வச்சோம்னா அவனா ஏதாவது கையில கொடுத்தோம்னா இந்த நான் வந்துட்டு என்ன கொடுக்குறேன்னா ஓம பிஸ்கட். பிஸ்கட் நான் எதுவும் சேர்க்கல. சரி, அதுல வந்துட்டு ஓம நிறையா இருக்கிறதுனால ஓம பிஸ்கட் மட்டும் சேர்த்துருக்கேன். அதை வந்துட்டு கையில கொடுத்தோம்னா வேகமா வந்து அவன் எவ்வளோ நேரம் அவனுக்குரிய சப்ப முடியுமோ கொஞ்ச நேரம் சப்புவான், அது கீழே விழுந்துரும், ஆஹ் திரும்பியும் சப்புவான், இப்படிதான் இருப்பான். அதனால நான் வந்துட்டு ஓம பிஸ்கட் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இனிமே வந்துட்டு ஆஹ் நம்ம கொடுக்குற இதுக்கு தான் அவருக்கு சேர் வாங்கியிருப்பாங்க போல. இங்கேறா தம்பி, இங்கிட்டு உட்கார்றா.
இங்கே பாரு தங்கப்பில. விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன். இந்த சிங்கத்தை பார்க்குறான்.
அவனுக்கு ஏ எப்படி பார்த்துட்டு இருக்கான். ஐயா ஐயா பிடிச்சி எந்திரி சாமி, எந்திரிங்க. அது தம்பி வந்து இந்த கூடையில உட்கார வச்சோம்னா தம்பி பிடிச்சிட்டு எந்திரிங்க அப்படின்னு சொன்னா அப்படியே பிடிச்சிட்டு டப்புன்னு எந்திரிச்சிருவான். திரும்பி தம்பி கீழே உட்காருங்க அப்படின்னு சொன்னா உட்காந்துக்கானா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறான். தம்பி எந்திரி சாமி, ஆஹ் எந்திரிங்க. இங்கே சரி, இங்க இருப்பாரு. அப்பா ஒரு பொருளை கொடுத்துட்டோம்னா அவ்வளவுதான். ம் காலை தொங்க விட்டுக்கலண்ணா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இங்கே தம்பி, இங்கே விசாரணை, அங்க பாரு, போன் பாருங்க, அங்க பாரு, அங்க பாரு. சூப்பர் அத்தா சொல்லு. நீங்க என்ன சொல்றது, என்ன பண்ற?
ஓகே.
இதுக்கப்புறம் வந்துட்டு நான் ராகி வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா இடையில தம்பி அழுதான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம செஞ்சுட்டு சாப்பாடு ஓட்டிடலாம். எல்லாத்தையுமே வந்துட்டு பால் எடுத்து நான் இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன் பாலை. இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த நெய் வந்துட்டு அம்மா வந்துட்டு உருக்குன நெய் இது. ஏன்னா தம்பிக்காக வந்துட்டு எப்படி சொல்கிறது, அதை எடுத்து எடுத்து வச்சுருந்தாங்க ஆடையை. ஆடையை எடுத்து வச்சு அம்மா உருக்குன நெய். இதில் வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு ஒரு சின்ன ட்ராப்ஸ் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துட்டு இதோட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும். அதே போல் இதில் வந்துட்டு நான் வந்து நாட்டு சக்கரை சேர்ப்பாங்க. நான் வந்துட்டு நாட்டு சக்கரை வந்துட்டு சேர்க்கலை. அப்புறம் வந்துட்டு பால் இதை வந்துட்டு கொஞ்சம் வந்து நம்ம சிம்லேயே வச்சு சேர்க்கலாம். இதில் வந்துட்டு பால் சேர்ப்பாங்க. தாய்ப்பால் மட்டும்தான் நான் வந்து தம்பி கொடுக்குறேன். ம மித்தபடி மாட்டுப்பால் இன்னும் சேர்க்கலை. அதனால நான் வந்து அதை சேர்க்காம நெய் மட்டும் சேர்த்துட்டு வச்சோம்னா இதுவே வந்துட்டு விசாகன் சாப்பிட்டுப்பான். அதனால தான் நான் இது மட்டும் சேர்க்குறேன். நீங்கள் பால் சேர்க்குறதா இருந்தாலும் இதில் வந்துட்டு நீங்கள் பால் சேர்த்து கொடுங்க. நான் தம்பிக்கு இப்படி தான் வந்துட்டு கொடுக்குறேன். ரொம்ப கெட்டியாக கொடுக்க மாட்டேன், ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இருக்க மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே சிம்லேயே வச்சு நம்ம அந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தோம்னா நல்லா வந்துட்டு நமக்கு வந்து ராகி ரெடி ஆயிரும். நான் வந்து இறக்கிட்டேன். இந்த பதத்தில் நான் வந்துட்டு எடுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறுச்சுன்னா கொஞ்சம் வந்துட்டு கெட்டியாயிரும். இப்படி தான் நான் வந்துட்டு ராகி கூழ் வந்து தம்பிக்கு வந்து பாதாம் போட்டு கொடுக்குறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு நான் தம்பியோட ரெசிபியெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.